கொண்டிருக்கின்ற காலை கீழையூர் தனபாலன் சார்பாக முத்து கணேசன் நினைவாக கீழையூர் முத்து காளை செல்வி சசிகுமார் அவரது காலை. அந்த காலை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு. மதுரை மாவட்டம் கருப்பா அந்த மாடு வந்துருச்சு போய்க்கிறேன். மதுரை மாவட்ட கருப்பாயூர் ஐயமானி பாண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழையூர் தனபாலன் சார்பாக முத்து கணேசன் நினைவாக கீழையூர் முத்து காலை செல்வி சசிகுமார் அவரது காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கருப்பா ஊரணிக்கு பெருமை சேர்த்திடவா,
கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
சவுண்டு வைங்கனே ஒட்கலை கேபிள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்திய காலையும் சிறந்த காலை.
நடந்து கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு தனி சிறப்பு உண்டு. 2024ஆம் ஆண்டுக்கான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் கார் பரிசினை தட்டி சென்ற அன்பு சகோதரர் நம்பர் 09 கார்த்திக் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்க.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முதலக்குள ஒன்றிய கவுன்சிலர் சரவிந்த சார்பாக 1001, கல்பூச்சாம்பட்டி சவந்த பேர வசீகரன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர்
வரலாற்றை பதிக்க போவது கருப்பா யூரணியா? கவனமா இருக்கீங்க.
நடந்து முடிந்த சுற்று கருப்பாயூரணி.
ஓகே, நடந்து முடிந்த சுற்று மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்பாண்டி வாணிசாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய கீழையூர் நல்வாழை சார்பாக முத்துக்கடை சரவணன் நினைவாக கீழையூர் முத்துக்காலை செல்வி சசிகுமார் காலையில் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அற்புதமான ஒரு வளர்ப்பு மாட்டின் உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி வருகின்றார்.
அண்ணே விரைந்து வாடி வாசல் வாங்க. காடனேரி ஸ்ரீ பெருமாள்.